அனைவருக்கும் வணக்கம். சுபமாரிமுத்து, திருப்பூர்ல இருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு பதிவை நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில தீராத கஷ்டங்கள் எத்தனையோ இருக்கலாம். யாரை பிடிச்சா மேலே வரலாம் அப்படின்னு ஒரு ஐதீகம் வேணும் அல்லவா? இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க யார்? ராமருடைய நட்சத்திரம். ராமர் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தார். அப்போ புனர்பூச நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். குரு திசையில தான் அவங்க பிறந்திருப்பாங்க. அவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, தாயுடைய கர்ப்பத்துல பிறக்கும் போது குரு திசையில பிறந்திருப்பாங்க. சாதாரண விஷயம் இல்லை. புனர்பூச நட்சத்திரம் வந்து ரொம்ப தெளிவான நட்சத்திரம். ரொம்ப தெளிவாக இருப்பாங்க எல்லா விஷயத்திலையுமே. தனக்கு முதல் என்ன வேணும், நமக்கு என்ன தேவையோ முதல்ல அதை பூர்த்தி பண்ணிட்டு தான் மற்றவங்களை பற்றி நினைக்கக்கூடிய நட்சத்திரம். கடன் அதிகமாக மாட்டிக்காது, கடனில் போய் அதிகமாக மாட்டிக்காது. ஏன்னா ஒன்று, அவங்ககிட்ட எல்லாமே தெளிவாக இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் தெளிவு இருக்காது. அவங்க ஒரு வகையில் ஏமாந்துக்கிட்டு இருந்திருப்பாங்க, அது அவங்களுக்கே தெரியாது. வல்லவனுக்கு உண்டு வழுக்கு பாறை. இந்த நட்சத்திரம் யாரை பிடிச்சு மேலே வர்றதுன்னு அவங்களுக்கு தெரியாது. எல்லாருமே அவங்களுக்கு ஃப்ரெண்ட் சர்க்கிளாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு ஃபோன் ஒரு ஃபோன் எடுத்துக்கங்க, செல்ஃபோன் எடுத்துக்கங்க. செல்ஃபோனில் ஒரு குரூப்பை ஆன் பண்ணுங்க. ஒரு நூறு பேர் நூற்றம்பது பேர் வர்றாங்க. இந்த நூற்றம்பது பேரில் எத்தனையோ நட்சத்திரக்காரர் அவங்களுக்கு இருப்பாங்க. எல்லாத்துக்கும் தான் நீங்கள் காலையில் குட் மார்னிங் அனுப்புறீங்க, எல்லாத்தையுமே நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு அனுப்புறீங்க, எல்லாருமே குட் நைட் அனுப்புறீங்க, எல்லாத்துக்குமே எல்லாத்தோட நட்சத்திரம் வேலை செய்யுது. ஆனால் அவ்வளோ பெரிய குரூப்பில் உங்களுக்கு சாதகமான நட்சத்திரம் அதுக்குள்ளே இருக்குது. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ நீங்கள் நினச்சி பாருங்களேன். புனர்பூச நட்சத்திரம் ராமருடைய நட்சத்திரம், உண்மையாலுமே ஒரு அற்புதமான நட்சத்திரம் தான். அவங்க வாழ்க்கையில் எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சவங்க. எத்தனையோ புகழுக்காக, மற்றவங்களுடைய புகழ்ச்சிக்காக இவங்க அப்படியே இறங்கி போய் பல வேலைகளை செய்வாங்க. மற்றவங்க நல்லா இருந்தால் போதும்னு சொல்லி போட்டு நிறைய உழைப்பு, உடல் உழைப்பை போட்டுருவாங்க. எங்கே போனாலும் புனர்பூச நட்சத்திரம் சமையல், இந்த பரிமாறுற இடம், இந்த இடத்துல சாப்பாடுகள், இதையெல்லாம் போய் அவங்க இருந்து பெண்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பரிமாறுறது இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படி? புனர்பூச நட்சத்திரம் வந்து தேவர்களுக்கே சமையல் செஞ்சு போட்ட நட்சத்திரம். இது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா இந்த விஷயம்? புனர்பூச நட்சத்திரக்காரங்க தேவர்களுக்கு சமையலுக்கு அவங்கள தான் வச்சிருக்கிறாங்க. அப்படின்னா பாருங்க, தேவர்களே அவங்களுடைய ரகசியத்தை இந்த நட்சத்திரக்காரர் தான் நம்மளுக்கு சமைச்சு போட்டு நம்ம சாப்பிடணும்னு சொல்லி புனர்பூச நட்சத்திரம் முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் சமையல்காரா வந்து இருந்திருக்காங்கன்னா பாருங்க. அதனால இவங்களுக்கு சமையல் நல்லா வரும். பரிமாறுற இடத்துல முன்னாடி இருப்பாங்க. கடைசி வரைக்கும் பரிமாறி அந்த இலையை எடுத்து கொண்டு போய் போட வரைக்கும் புனர்பூசம் வேலை செய்யும்.
அப்பேற்பட்ட நட்சத்திரக்காரு அவங்களும் வேக்கானமாக பிழைக்கணும் அல்லவா? அவங்களும் ஒரு பெண் தானே, அவங்க வாழ்க்கையிலையும் நல்லா இருக்கணும் அல்லவா? அப்போ அந்த நட்சத்திரத்தை நம்ம ஏதாவது ஒரு வழியில், ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் அந்த நட்சத்திரத்தில் அவங்க பிறந்துட்டாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு வாழ்வாதாரம் கண்டிப்பாக வேணும் அல்லவா? அதனால இன்னைக்கு ஒரு சூட்சமத்தை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறவங்க உத்தர நட்சத்திரக்கார பக்கத்துல கூட வச்சுட்டாலோ, தொழிலில் அவங்களுடைய வாழ்க்கையில பக்கத்துல கூட வச்சுக்கிட்டாலோ, ஒரு பார்ட்னரா போட்டுக்கிட்டாலோ, அவங்க வாழ்க்கையில ஒரு டிரைவராவோ ஒரு வீட்டு வேலையாவோ இந்த நட்சத்திரக்காரன் நீங்க கூட ஒரு ஃப்ரெண்டாவோ நட்பாவோ வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய தெய்வ அனுகூலம் கூடவே இருக்குது என்று பொருள். இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா இந்த ரகசியத்தை இதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கங்க. உத்தர நட்சத்திரம் ஐயப்பன் பிறந்த நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் ராமர் பிறந்த நட்சத்திரம். வாழ்க்கையில ஒரு முறையாவது ஐயப்பனுடைய சன்னிதானத்துல போய் நீங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க. போயிட்டு வந்ததுலேருந்து தெய்வம் வீட்டில் உட்கார்ந்துருக்கும். உத்தர நட்சத்திரத்துல ஐயப்பன் பிறந்தாரு, பிளஸ் ஐயனார் பிறந்தார். புனர்பூசத்துல ராமர் பிறந்தாரு. ராமனுடைய ராமருடைய அவதாரம் அந்த குடும்பத்துல பஜனை படிச்சவர் பிறந்தார். ராமர் பூஜை ராமா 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 ராமான்னு பூஜை பண்ணி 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 ராமரே காட்சி கொடுத்து புனர்பூசத்துல பிறப்பாங்களாம். அப்ப எவ்வளவு பெரிய விஷயம்னு பாருங்க. அப்ப புனர்பூசத்துக்கும் அங்க ஐயப்பனும் இருக்குது. இங்க புனர்பூசம் குரு, அது குழந்தை. ஐயப்பன் இது கையப்பன், இது குழந்தை. சாகாத வரம் பெற்றவர் சபரிமலை ஐயப்பன். அந்த நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரக்காரு உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு மாதுளாம்பழம் வாங்கி ஐயப்பன் கோயிலை வச்சு நெய்வேத்தியம் பண்ணி பத்து பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு வந்தாங்கன்னால் அன்னையிலிருந்து அவங்களுக்கு காசு தரித்திரம் வராது. இதை செஞ்சு பாருங்க, தெய்வ அனுகூலம் உங்களுக்கு கூடவே இருக்கும். முடிஞ்சா ஒரு ஐயப்பனுக்கு மாலை போட்டு ஆண்களாக இருந்தால் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பெண்களாக இருந்தால் ஐயப்பனுக்கு நெய் தேங்காய் முத்திரைச்சு சபரிமலை சன்னிதானத்துக்கு கொடுத்து விடுங்க. உங்க வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஜஸ்ட் ஒரு பதினாறு நாள்ல ஒரு மாற்றம் தெரியும். இதை விட உங்களுக்கு என்ன குறுகிய நாள் சொல்றது. இதெல்லாம் இயக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இவங்களை பக்கத்துல வச்சிருந்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் யாருக்கு உத்தரவாதம் கொடுக்காதான் அப்படின்னா பாரு. ஆனா நமக்கு மட்டுமே உத்தரவாதத்தை நீ பூரா எடுத்துக்கோ அப்படின்னு ஒரே நட்சத்திரத்துக்கு மட்டும் கட்டுப்பட்டது இந்த புனர்பூசத்துக்கு உத்தர நட்சத்திரமே. இந்த விவரமெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவும், எத்தனை பேர் உங்களுடைய பெரிய பெரிய கோடீஸ்வர யோகத்துல பிறந்திருக்கிறவங்க எவ்வளவு பேர்த்த ஜனங்க பகைச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. என் நம்மளுக்கு யாருமே உதவி செய்ய மாட்டாங்களா, இத்தனை பேர் வந்தாங்க, இத்தனை பேர் என்னை விட்டு போயிட்டாங்களே, என்ன நட்பு, என்ன ஃப்ரெண்ட்ஸு, ஒரு இவ்வளவுதானா ஒரு குரூப்பு, இவ்வளவுதானா ஒரு சங்கம், இவ்வளவுதானா இவ்வளவுதானான்னு வெறுத்து போய் கடைசியில பார்த்தவங்களையெல்லாம் வெறுக்கிற மாதிரி ஆகுதா இல்லையா? அப்போ உங்களுக்குன்னு இந்த ஜென்ம இந்த ஜென்மம் எடுத்ததுக்கு உத்தர நட்சத்திரம் தான் உங்களுக்கு சாதகமான நட்சத்திரம்னு தெரிஞ்சிருச்சுன்னா இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர் மற்றவங்களை தேடணுங்கிற அவசியம் இல்லையே, மற்றவங்களோட நட்பு வைக்கணுங்கிற அவசியம் இல்லையே. அந்த நட்பு ஒன்று இருந்தாலே தெய்வமே நம்ம பக்கத்தில் இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை? இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை காலமும் இது தெரியாமலே போச்சு பார்த்தீங்களா? ஒரு சாஸ்திரமா இருந்து நீங்க நான் எடுத்து சொல்றேன். இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக சொல்றேன். அப்ப நம்ம ஒரு ஒரு ஆபீஸ்க்குள்ள வேலைக்கு போறோம், நம்மளுக்கு ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் வேலை செய்யறாங்க. அப்ப நமக்கு சாதகமான நட்சத்திரக்காரர் மட்டும் பாருங்க, தனி மரியாதை கொடுப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? புனர்பூச நட்சத்திரக்காருக்கு உத்தர நட்சத்திரம் தான் உதவி செய்யுன்னு சொல்லிட்டேன். அவங்கள பக்கத்துல வச்சிருந்தா நல்லா இருக்கும். ஆனா அவங்க அவ்வளோ சீக்கிரம் கிடைக்க மாட்டாங்க. அவங்க முதல்ல பழக மாட்டாங்க யாரு கூட. முதல்ல புனர்பூச கூடவே பழக மாட்டாங்க. நாம தான் இயக்கி வச்சுக்கணும். அவங்க ஒரு மாதிரியா பேசினாலும் சரி, அவங்க நம்மளை பிடிக்கலன்னு சொன்னாலும் சரி, நமக்கு அவங்க தேவை. அதனால நம்ம என்ன பண்ணணும், அவங்கள பகச்சிக்காம அவங்களுக்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்து அவங்களுக்கு சைஸாக பேசி ஒரு நட்பு வச்சுக்கணும். அவங்களுக்குன்னு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்து கண்டிப்பாக என்னுடைய நட்புக்காக ஒரு அன்புக்காக சாப்பிடுங்கன்னு அவங்கள சாப்பிட வைக்கணும். அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும். அவங்கள இயக்கணும், அவங்கள சந்தோஷப்படுத்தணும். படுத்த படுத்தா அந்த சந்தோஷப்படுத்தும் போது இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு அவ்வளவு பெரிய சிறப்பு. எல்லாம் என்ன ஒரு விஷயம், என்ன சமாச்சாரம், இதெல்லாம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில தேட கிடைக்காத செல்வங்கள். இதையெல்லாம் நீங்க பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் காலத்துல இறைவனுடைய அனுகிரகத்தால ஒன்று சொல்றேன், இன்னும் கொஞ்சம் காலம் போனால் இந்த உலகத்துல வீடு வீட்டுக்கு எல்லா வீட்லையும் பஞ்சாங்கம் வந்துடும், எல்லா வீட்லையுமே ஜோதிடம் வளர்ந்துரும், எல்லா இடத்துலையுமே ஆன்மீகம் வளர்ந்துரும். வீட்டுக்கு ஒரு அந்த காலத்துல முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயுமே ஒரு பெரிய வயசானவங்க ஒருத்தர் முன்னோர்கள் அந்த காலத்துல சாஸ்திரம் தெரிஞ்சவங்க இருந்தாங்க. இன்னைக்கு அந்த காலம் அழிஞ்சு போச்சல்லவா? திரும்ப அந்த காலம் பிறக்க போகுது. இன்னைக்கு எல்லாரும் யூடியூப்ல போய் பார்க்குறாங்க, ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஆன்மீகம் தேடல் கிடைக்காதான்னு. நம்மளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி எல்லா எல்லாத்துக்கும் ஒரு எண்ணம் இருக்குமல்லவா? அதனால சொல்றேன், இன்னும் கொஞ்ச நாள்ல ரெண்டாயிரத்தி முப்பதுங்கும் போது சாஸ்திரங்கள் என்னதான் நவீனங்கள் வளர்ந்தாலும் ஏகப்பட்ட பேருக்கு ஜோதிட உலகமா மாறி ஆன்மீகம் பொங்கி அதன் மூலியமா நிறைய விஷயங்களை தெரிஞ்சு அந்த பாதையை அமைச்சுக்க போறாங்க. அது கண்டிப்பா இனி எதிர்காலத்துல இது நடக்கும். அதனாலதான் சொல்றேன், இன்னைக்கு நீங்க புனர்பூச நட்சத்திரக்காருக்கு உத்தர நட்சத்திரக்காரர் தான் இந்த பதிவு உங்களுக்கு கிடைச்சிட்டா உங்களுக்கு ஒரு பாக்கெட்ல கிடைச்ச பொக்கிஷம். நாளைக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? என்னைக்காவது ஒரு நாள் உத்தர நட்சத்திரக்காரர் நம்ம நம்மளுக்கு கிடைக்க மாட்டாங்களா? அவங்க வாழ்க்கையில அவங்கள கூட ஒரு ஒரு வெற்றி கூட்டிட்டு போலாமான்னா எப்படி நீங்க அவங்கள தக்க வச்சுக்குவீங்க? அவங்களால உங்களுக்கு நல்லது நடந்துகிட்டே இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? அச்சை பாத்திரம் போல எடுக்க எடுக்க அமிர்த சுரபியாட்ட வந்துகிட்டே இருக்குதா? அப்ப கண்டிப்பா நீங்க அவங்கள கைவிடுவீங்களா? எந்த ரூபத்திலேயாவது பழக்க வழக்கங்கள் எண்ணம் போல் தான் வாழ்க்கை. அவங்கள அண்ணனா எடுத்துக்கலாம், நீங்க தம்பியா எடுத்துக்கலாம், அக்காவா எடுத்துக்கலாம், தங்கச்சியா எடுத்துக்கலாம். அது உங்களுடைய பொறுப்பு தான், வேறெல்லாம் ஒண்ணும் இல்லை. அதனால ஒரு முறை உத்தர நட்சத்திரக்காரர் ஐயப்பனுடைய பிறந்ததினால் அந்த ஐயப்பனுக்கு வந்து நீங்கள் ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. ஐயப்பனோட நெய் தேங்காய் முத்திரிச்ச நெய் வீட்டில் எப்பவும் குறையில்லாம வைங்க. இது எல்லாமே உங்களோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அப்போ கண்டிப்பாக புனர்பூச நட்சத்திரம் ராமர் பிறந்த நட்சத்திரம் தான். ஆனால் ராமருக்கே உத்தர நட்சத்திரம் தான் சாதகமான நட்சத்திரம்னு இன்னைக்கு தான் இந்த விஷயமே உங்களுக்கு வெளியே வருது. இது எல்லாமே உங்களோட வாழ்க்கையில இதை நீங்க செக் பண்ணி பாருங்க. முதல்ல இந்த பதிவை நீங்க கேட்டுட்டு இப்படியே விட்டுற வேண்டாம், நீங்க செக் பண்ணுங்க. ஆ அதாவது வந்து என்ன அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில ஓ ஏன் இந்த நட்சத்திரத்தை இவர் சொல்றாரு, இதுல என்ன கணக்கு இருக்குது, இதுல என்ன சூட்சமம் இருக்குது, அப்படி அவர் ஆதாரமா சொல்றதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது, நீங்க முதல் போய் ஆராய்ச்சி பண்ணி நீங்க தேடி எடுத்தும் கூட எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்க. அவங்கள கூட்டிட்டு போனேன், ஒரு காரியம் எனக்கு நடந்ததுன்னு சொல்லுங்க. நீங்க எனக்கு காசு பணம் எதுவுமே தர வேண்டாம். இவ்வளவு தூரம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு இந்த பதிவு கொடுத்ததுக்காக ஒரு நன்றி சொல்லுங்க. அது பிரபஞ்சத்துல போய் ஒரு பதிவு வந்து ஒரு நன்மையா மாறும், அதுவே போதும். அப்பத்தானே அடுத்த ஆராய்ச்சி செய்யறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்கும். இது இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படியா இந்த பதிவை நான் கொடுத்துறோன்னு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் கண்டிப்பா. ஏன்னா ஒருத்தருக்கு புனர்பூசம் கிடைச்சிருச்சு, எனக்கு பூச நட்சத்திரத்துக்கு என்னங்கன்னு நீங்க கேட்டக்கூடாது அல்லவா? அதனால இருபத்தி ஏழு லட்சத்துக்கு இந்த பதிவை கொடுத்துட்டோம்னா இது எவ்வளவோ காலமா யூடியூப்ல சுப மாரிமுத்து நீங்க அடிச்சீங்கன்னா இந்த இருபத்தேழு நட்சத்திரத்தின் உலகத்துல பிறந்த எத்தனையோ கோடி மக்கள் அதை பார்த்து இனிமேல் அவங்க தெய்வ அனுகூலமான நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து அவங்க வாழ்க்கை பாதையை சரியான பாதையில கொண்டு போவாங்க இல்லையா? இதெல்லாம் தேட கிடைக்காத ஒரு செல்வம். இது வந்து வாடாத மலர். இது வந்து என்னைக்குமே வாடாத மலர். வாடாத மலர்னா பார்த்துருக்கீங்களா? மலர் என்னைக்குமே வாடி போயிடும். இது வாடாத மலர் அப்படின்னு என்ன? இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் என்னைக்கும் வாடவே வாடாது. இது வாடாத மலர் நட்சத்திரம். உங்களுக்கு கேட்குற கேள்வியிலேயே வார்த்தை புதிர், வார்த்தையே புதுசுதான். வாடாத மலர், அது என்ன மலர்லேயே வாடாத மலர்? இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் என்னைக்கு வாடி போகாது. இவங்களை கூட்டிட்டு போனா முகமே வாடாது. அதனால இது வாடாத மலர், <laughs> வாடாத மலர் நட்சத்திரம். கண்டிப்பா பண்ணுங்க. ரொம்ப அருமையா அருமையான பொண்ணு. புனர்பூச நட்சத்திரத்துல பெண்கள் பிறக்கிறது ரொம்ப யோகம். அவங்க வீட்டுல எல்லாத்துக்கும் சமைக்கிறதுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா பாருங்க, புனர்பூச நட்சத்திரக்கார பெண்களை போய் எங்கேயா தேடுனீங்கன்னா அவங்க நேரா சமையலுக்குள்ளதான் இருப்பாங்க, வேற எங்கேயும் இருக்க மாட்டாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சமைச்சு சமைச்சு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. உரமணக்காரர்கள்லாம் வந்து எத்தனை பேர் வந்தாலும் சமையல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூறு நூற்றம்பது நட்சத்திரத்தை என் அனுபவத்தில் நிறைய பார்த்துருக்கேன். நான் கேட்பேன், உங்களுக்கு சமையல் நல்லா பிடிக்குமா, சமையல் நல்லா செய்வீங்களாம்ப. சமையல் மட்டும் இல்லைங்க, சமையல் செஞ்சு நான் பரிமாறிட்டு இலையெடுத்து போட வரைக்கும் நான் சாப்பிட்டது இல்லைங்கம்பாங்க. இது என்ன ஒரு அதிசயம் பாருங்க. அப்புறம் தான் அந்த ஜாதகத்தை எடுத்து புனர்பூச நட்சத்திரம் ஏன் சமையலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு எடுத்து ரெக்கார்டு எடுத்து பார்த்தா அதுல வருது, மூதாதிகளுடைய நூல்ல வருது, தேவர்களுக்கெல்லாம் சமைச்சு போட்ட நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரமே.
பாருங்க, அவங்களும் கூட எந்த நட்சத்திரக்கார சமையல் பண்ணி போட்டால் நம்மளுடைய உடல் மனம் வலிமை எல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திரத்தை குறிப்பிட்டு எடுத்திருக்கிறாங்கன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இதுதான் சூட்சமம், இது தந்திரம் அல்ல, சூட்சமம். சரி, இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் உங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நம்ம ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்க்குறோம். பிறந்த தேதி, நேரம், டைம், உங்களுடைய பிறந்த ஊர், பிளேஸ், அது என்ன மாவட்டம், இதை மட்டும் நீங்கள் அனுப்பிச்சி வச்சா போதும். ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்த்து உங்களுக்கு ஒரு பலன் சொல்கிறோம். அந்த ஜாதகத்தில் நிறைய அந்த பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மாக்கள் எல்லாம் எங்கே நீங்கள் எதற்காக இந்த உலகத்தில் நீங்கள் பிறந்தீர்கள் அப்படிங்கிறத நான் இதை சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கறனால நீங்கள் அதுக்குண்டான வேலையை நீங்கள் செய்யுங்க. அடுத்த பதிவில் உங்களுக்கு அடுத்த நட்சத்திரத்தை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அன்பான சுப மாரிமுத்து, நன்றி, வணக்கம்.